இந்த சினிமாவின் சூத்திரங்களை கண்டவர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் ஈரமான மார்கழி மாத புது காலை போல தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தவர் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி வெற்றிகள் பல குவிப்பவர் வடங்கால் ராஜா கிளி என்று தொடரும் படங்கள் பெரும் வாழ்த்துக்களோடு முடக்கத்தான் படக்குழுவினரை வாழ்த்து அழைக்கிறோம் இப்போது தான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன்களாக இருக்கிறோம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே மற்றும் இவ்வளோ வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் ஐயா தமிழி மணியன் மற்றும் அண்ணன் தங்கபச்சன் மற்றும் அண்ணன் சமுத்திரக்கணி உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம் ஏற்கனவே வீரபவானை நிறைய பேர் பேசிட்டார் இப்போ நம்ம வாழ்த்து வண்டி கட்டத்தில் கண்டன் உங்களுக்கு தேவையான கண்டன் நிறைய கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணன் வீரபாகந்த வந்து எனக்கு வந்து இந்த கொரோனா டைமில் தெரியும் வேல்ராஜன்னு சொல்லிட்டு பாலிமரில் இருக்கார் அண்ணன் வேல்ராஜனை அவருடன் அவர் மூலமாக தான் எனக்கு அறிமுகம் அறிமுகமான கொஞ்ச நாள் என்ன மாதிரி நெருக்கமாக பழக நிறைய பேருக்கு வந்து நான் மீடியா நண்பர்கள் நிறையா பேருக்கு நான் ரெஃபர் பண்ணிவிட்டேன் அவர்கிட்ட அந்த கொரோனா டைமில் அப்போ வந்து யாருக்குமே பத்து காசு வாங்காமல் ட்ரீட்மெண்ட் பண்ணார் ஏன்னா எல்லாேருமே மீடியா பீப்பிள் நிறைய பேர் கேட்டவங்கலாம் யார்ட்டையும் கையில் பண்ண அப்போ அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அஞ்சு லட்சம் நாலு லட்சம் பில்லு பெருசாக போட்டுக்கிட்டு இருந்துட்டேன் அப்போ நம்ம ரெஃபர் பண்ணோம் யார்ட்டையுமே பத்து காசு வாங்காமல் பண்ணார் அந்த காலகட்டத்தில் தான் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னாரு சந்தோஷம்னே அப்படின்னேன் நான் ஆசைப்படேன் நான் நான் பண்ண போகிறேன் ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னே அப்புறம் மறுநாள் திரும்ப மீட் பண்ணும்போது யாருன்னே ஹீரோனி கேட்டேன் நான் நானே பண்ணுறேன் அப்படின்னாரு எனக்கு அவருடைய அந்த தன்னம்பிக்கை ரொம்ப பிடிச்சது அதாவது என்னென்னா ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்றோம் அது நம்ம ஒன்று நம்ம அதை நிறைவேற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணேன் இல்லை நம்மளை நிறைவேற்றிக்கிற நம்மளே முயற்சி பண்ணி முடிச்சிடணும் நான் என்ன பொறுத்த நான் வந்து அசிசன்ட் டேரக்டர் தான் சினிமாவுக்கு வந்தேன் என்னால் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற எனக்கு அப்போ நான் என்ன பண்ணேன் நான் தயாரிப்பாளரை வந்ததுக்கப்புறம் நான் நான் வந்தது நம்ம தயாரிப்பாளர் ரைட்டான் அதுக்கப்புறம் நம்ம வந்தது இயக்கணுனால தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக அவசரம்ன்ற படத்தை வந்து இயக்குனேன் அதுக்கப்புறம் கூட எனக்கு இவ்வளோ பெரிய கேப் இருந்தது அந்த படம் அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம ஒரு படம் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை வேணும் அப்படி இருந்தால் பண்ணுவோம் இல்லை வேணான்றது இப்போ இந்த ஜனவரிக்கு மேலே ஒரு படம் டைரக்ட் பண்ணுறேன் விரைவில் அதை பார்க்க நான் ரிவி போகிறேன் ஸோ அப்படி நம்ம விரும்புகிறத வந்து நம்ம செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்து அவருக்கு இருந்தது அவருக்கு அந்த ஆர்வம் இருந்தது ஸோ இந்த படத்தை வந்து அவர் தயாரித்தார் அதில் எனக்கு ரொம்ப இந்த படத்தில் பிடிச்ச விஷயம் என்ன எப்போவுமே ஒரு படம் வந்து நம்ம வந்து அந்த படம் வந்து இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை படம் பண்ணுறா ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் எதாவது ஒன்று நடக்கணும் அந்த படத்தினால வந்து ஒன்று கமர்ஷியல் கிட்ட அடிக்கணும் இல்லைன்னா அந்த சமூக இந்த அந்த படத்தினால வந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகணும் அப்படி இந்த படத்தில் சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு இந்த கதை தேர்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதில் சமுத்திர கல்யாணம்லாம் சொன்னவங்க வந்து நடிச்சு கொடுத்துருக்காங்க சமுத்திர கணியின கொஞ்சம் கொஞ்ச நேரம் பண்ணால் தான் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு மற்ற அதை நடித்த மகானா அவங்க அவங்க கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்புறம் நம்ம கா காமெடி நடிகர்லாம் அம்பானி சங்கர் நம்ம காதல் சுகுமார் ஷாம் அவங்களுடைய அந்த கேரக்டர்லாம் கொஞ்சம் நல்ல காமெடி நல்லா பண்ணியிருக்காங்க அவர் அவர் என்ன நினச்சாரோ அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு எனக்கு இதில் அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து எனக்கே நான் அப்புறம் தான் அந்த படம் பார்த்ததுக்கப்புறந்தான் நான் அதை மானிட்டர் பண்ண ஆரம்பித்தேன் ஒவ்வொரு நம்ம சிக்னல் பார்த்தோம்னா குழந்தைகளை வச்சுட்டு பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க நிறைய பேர் எடுத்துட்டு இருப்பாங்க அது நமக்கு நம்ம கடந்து வந்துருவோம் நானும் கடந்து வந்திருக்கேன் நீங்களும் கடந்து எல்லோருமே கடந்து வந்துருவோம் வயசானவங்களாக இருப்பாங்க அவங்க ஒரு குழந்தைய வச்சுருப்பாங்க ஆனால் அவங்க குழந்தையா என்னென்னு நமக்கு தெரியாது நம்ம வந்து கடந்துச்சு காசை போட்டு வந்திருப்போம் இல்லைன்னா இல்லைன்ட்டு வருவோம் அவ்வளவுதான் ஆனால் அந்த குழந்தைகளை வச்சுருக்க யாருமே அவங்களுடைய குழந்தை கிடையாது எல்லாமே வந்து திருட்டுத்தனமாக தூக்கிட்டு வந்த குழந்தைகள் தான் தூக்கிட்டு வந்து அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே இது வந்து போலீஸும் கண்டுக்கில் நம்மளும் யாருக்கும் நமக்கு அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை ஏதோ குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறாங்க பாவம் அப்படின்னு போட்டு போகிறோம் பட் அந்த குழந்தைகள் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவுக்கு சம்பந்தமே இருக்காது கதற அழுங்க அவங்க அவங்க வந்து அந்த காசு கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அப்புறம்லாம் நான் அந்த பஸ் ஸ்டாண்டில் அதை பார்க்கும்போதுலாம் அந்த சிக்னலில் பார்க்கும்போது நான் பயங்கர கோவப்படும் ஒருத்தர் அந்த குழந்தை பத்து காசு பண்ண மாட்டேன் கூட ஓப்பன் பண்ண மாட்டேன் அவ்வளோ கோவம் வரும் இது வந்து உண்மையாக வந்து இனிமேலாவது இந்த படம் வந்ததுக்கப்புறமாவது படம் பார்த்ததுக்கப்புறமாவது தமிழக அரசோ இல்லை இங்கே உள்ள காவல்துறையிலோ இந்த மாதிரி சிக்னல் என்ன பிச்சை எடுக்கிறாங்கன்னா வெளிநாடுகள் எல்லாம் இருக்குது குழந்தைகள் ரோட்டில் பிச்சை எடுத்தாங்கன்னா உடனே வெல்பேர் அசோசியேஷன் கூட்டு போய் அங்கே வச்சுருவாங்க ஒரு ரோட்டில் யாரும் பிச்சை எடுக்க மாட்டாங்க அப்படி எடுத்தாங்கன்னா கூட்டு போய் நேர வெல்பேர் அசோசியேஷன் ஒன்று இருக்கும் அங்கே கொண்டு போய் வச்சிருவாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு தனியாக என்ன எடுத்துகிட்டு போ கையில் கட்டு போட்டுக்க காலில் கட்டு போட்டுக்க என்னோன்னாலும் பண்ணிக்க பட் குழந்தையில வச்சு எடுத்தாங்கன்னா இமீடியட்டாக கூப்பிட்டு போயிட்டு அந்த குழந்தைய படித்து அதுக்கு யாரோட குழந்தைன்னா இனிமேலாவது போலீஸ் செக் பண்ணுறது தான் என்னோடய நான் நான் சொல்லிக்க வேண்டிய விஷயமா நினைக்கிறேன் ஏன்னா நம்ம எனக்கு பெரிய கோரிக்கையெல்லாம் இல்லை அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ் மொழியின் தமிழ் மொழின்னு பேசுகிறாங்க பட் தமிழ் மருத்துவத்துக்கு கண்டுகளே இந்த மாதிரி இங்கே தமிழ் மொழியே ஜாகப்போழிக்க தான் இருக்கு தமிழ்மொழியை காப்பாற்ற வைக்க யார் இல்லை அது வேறு அரசியல் அது பேசுறதுக்கான மேடையும் இது இல்லை ஆனால் நீ அண்ணன் சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்தை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணியா ஏன்னா அது நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம் அது கொரோனாலே வந்து நம்ம வந்து நம்ம அதை அனுபவப்பட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் இதோட வேல்யூ என்னன்றதை கொரோனாவில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அவர் அப்போ வந்து நிறைய பேருக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிஞ்சது அவருடைய பணவங்க யாருமே ஒரு டெத்து கூட கிடையாது அப்போ சித்த மருத்துவத்தோட பவர் என்னென்னு அப்பயே ஒரு ப்ரூவ் பண்ணிட்டார் ஸோ அதனால் நம்ம நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணிக்கலனா இறைவன் அதுக்கான வாய்ப்பனை அது உருவாக்குறதுக்கான ஒரு காலம் உருவாகும் அப்படி தான் நான் நம்புகிறேன் இந்த படம் வந்து அவருடைய நம்பிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் பத்திரிக்கை நண்பர்கள் அவருக்கு பிற ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருந்த அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்